வித்தியாசமான 65 மசாலா செய்ய போகிறோம்.
செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் வீட்டில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் அழகான நம்ம கனவு தோட்டத்தில் இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் எக் 65 பண்ண போறோம்னா.
அமெரிக்காக்காரர் ஆங்கிலத்தில் சொல்கிறாரு, இப்போ நான் தமிழில் சொல்கிறேன். அழகான ஒயிட் வெள்ளை முட்டை 65.
பொதுவாகவே 65க்கு நம்ம ஏற்கனவே பண்ணியிருப்போம். அது வந்து டபுள் பாயில் ஆவியில் வேக வச்சு அதை 65 பண்ணியிருக்கோம்.
ம்
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, முட்டையை அவிச்சு அதில் உள்ள வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான 65 மசாலா செய்ய போகிறோம்.
ம் ம் ம்
ரொம்ப ருசியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பார்த்த உடனே எல்லாருக்கும் ஈர்க்கிற மாதிரி இருக்கும்.
வாங்க வாங்க, மறக்காம அமெரிக்கா வாங்க. அழகான
இது அமெரிக்காவில் இருக்கு, இங்கே தான்.
இங்கே தான் இருக்கிறோம், காரைக்குடி பக்கம் சூரக்குடியில் இருக்கோம்.
இருக்குமா
இங்கே தான் சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Follow me.
மூஞ்ச காட்டாத பயமா இருக்குது.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு வந்து சைவ பிரியாணி ஒரு 60 பேருக்கு, ரோட்டோரம் உள்ள 30 பேருக்கும், ஆசிரமத்தில் உள்ள ஒரு 30 பேருக்கும் இன்னைக்கு தரமான சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
என்னென்ன கொடுக்குறோம் சாங்?
மீல் மேக்கர் பிரியாணி, காய்கறி போட்ட குருமா,
சாங் வெஜ்ஜு குருமாவா?
காலிஃப்ளவர் பக்கோடா, தயிர் பச்சடி, கேசரி, பழம் இதெல்லாம் முதியோர்களுக்கு கொடுக்குறோன்னா, ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு தண்ணி பாட்டிலோட கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இவ்வளோ உதவி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலம் சென்ற சின்னத்துறை அவர்களின் அன்பான மகன் தம்பித்துறை அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக
அவர்களை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா, மனைவி குமுதா சுந்தரி, குழந்தைகள் பிரகாஷ், ஹேமலதா மற்றும் தினேஷ்குமார். அவங்க தான் இந்த விருந்தெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. ஐயா நீங்கள் நம்ம கூட இல்லாட்டினாலும் ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கும் முதியோர்களுக்கும் இந்த விருந்து கொடுக்குறவங்க ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு கிடைச்சி அந்த குடும்பம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். வெள்ளை முட்டை 65க்கு தேவையான பொருள் பார்க்குறோம். கோழி முட்டை, பச்சை மிளகா, காஷ்மீரி மிளகாத்தூள், உப்புத்தூள், கடலை மாவு, கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு.
இது கூட செக்கெண்ணெய், கடலெண்ணெய். பாருங்க பின்னாடி நம்ம கெஸ்ட் ஹவுஸா என்ன இப்படியே நிற்கிதுன்னு பார்க்குறீங்களா?
ம்
ஒன்றும் பணம் பட்ஜெட் கம்மியாக, பணம் வர வர சேர சேர கட்டுறேண்ணா.
ஓகே.
அதாவது சிறு துளி பெருவெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமாக வர வர குருவி கூடு கட்டுற மாதிரி கட்டுறோம். அது 2 மூட்டை சிமெண்ட் மூட்டையை சேகரண்ணன் தூக்கிட்டு போட்டாரு.
மூட்டை தூக்குற வயசுடா எனக்கு.
பார்த்துங்க மக்களே, சேகரண்ணன் வயசு இது மூலியமாக தெரிய வந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் பாண்டி, மூட்டை அவன் தூக்கி வச்சான், வண்டி நான் ஓட்டினேன், வித்தவ அவன் வாங்கணும் நான்.
ஆ
நம்ம ஒரு 10 முட்டை, அதாவது ஒரு டசன் முட்டை வாங்கினோம். அதில் 10 முட்டை அவிச்சு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அதை வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம எப்படி நம்ம தலைப்புலேயே இருக்கும் வெள்ளை முட்டை 65ன்னு, இப்போ அந்த வெள்ளை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறோம்.
65.
வெள்ளை முட்டை 65 பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த அவிச்ச முட்டையை வெள்ளை தனியாக பிரிக்க போகிறோம், மஞ்சக்கருவு தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறோம்.
இந்த ஆமாய்யா, இது இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
இது மட்டும் தான் நமக்கு தேவை.
எல்லா முட்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து இப்படி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கிறேன்.
ஏன் எல்லா முட்டையிலும் மஞ்சள் கரு நான் எடுத்துறேன்,
எடுத்து தரவான்னு கேட்குறீங்க, தெரியுங்களா?
இதே மாதிரி கட் பண்ணிக்கிறோமா?
வெள்ளை கரு உங்களுக்கு கொடுத்தாங்க.
இல்லை, இதை இப்படி திருப்பி, ஆமாம், இந்த மாதிரி வச்சு இதையும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கிறேன்.
ம். மதியம் குறுக்கு கட் பண்ணுறோம். ம்
அப்போ தான் 65 சாப்பிடும்போது கொஞ்சம் நம்ம வாயிலாக அகப்படுவது.
ம் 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 ம்.
இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. மஞ்சளை தனியாக பிரிச்சுக்கிறோம், வெள்ளையை தனியாக பிரிச்சுக்கிறோம்.
ஒயிட்டு தனியாக பிரித்து கட் பண்ணிக்கிறோம்.
மஞ்சள் தனியாக வெள்ளை தனியாக பிரித்தாச்சு. நமக்கு மஞ்சள் இதுக்கு நம்மளுக்கு பயன்படாது, வெள்ளை மட்டும்தான். இந்த வெள்ளை இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக அழகாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். இப்போ இது கூட ஒரு சில பொருட்கள் நம்ம சேர்த்து தான் இது 65 ஆக்க போகிறோம். ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது காரத்துக்கு. ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி இந்த மாதிரி பொடியாக நறுக்கியிருக்கோம். பாதி இப்போ சேர்த்துக்கிறோம், பாதி வறுவலுக்கு சேர்த்துக்கிறோங்க வாசனைக்கு. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி. இது வந்து நம்ம 65 கலருக்கும் கொஞ்சம் காரத்துக்கும், ஏன்னா பச்சை மிளகா வேறு இருக்குது. நம்ம வெள்ளை முட்டை 65க்கு ஏற்ற மாதிரி உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
சேர்த்துக்கலாம்.
உதிரி உதிரியாக இருக்கிற இந்த வெள்ளை முட்டையை வந்து டைட்டாக நல்லா பைண்ட் பண்ணி நம்ம 65 மாதிரி நம்ம வேண்டிய ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பு தேவை, சின்னதாக வேணாலும் பெருசாக வேணாலும் சதுரமாக வட்டமாக எப்படி வேணாலும். அதுக்கு இதுதான் வந்து நல்லா நமக்கு வேண்டிய பக்குவத்தில் வர்றதுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தற்சமயம் சேர்த்துக்கிறோம். வேணும்னா திருப்பியும் பார்த்துக்கலாம். இது அவ்வளோ பிசைஞ்சிக்கிறேன். அப்படியே
முட்டையை பிசைஞ்சிக்கின்னு இருக்காரு, பார்த்துக்குங்க. ஒரு முழு முட்டையை எடுத்து உடச்சி விட்டுக்கிறோம்.
அடுத்த பைண்டிங் ஏஜென்ட் இறக்குறேன். முட்டைக்கு முட்டையே போட்டு நல்லா ஒட்ட வைக்கிறோம். இந்த வெள்ளை ஜெல்லில் அந்த அளவு புடிமானத்தன்மை இருக்கும்.
ஏன்னா இப்படி பார்க்குற?
இல்லை, கூழ் மாதிரி ஆகிட்டார் 65ன்ட்டு.
அதை உருண்டை பிடிச்சி நம்ம எண்ணெயில் பொரிக்கணும்
ஆ ஆ ஆ.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அந்த வெள்ளை அங்கங்கே தெரியும். நம்ம எண்ணெயில் போடும்போது அதை பொரியும் போது இதுக்கு ப்ராப்பரான ஷேப் வராது. அந்த வெள்ளை வந்து அங்கங்கே அங்கங்கே தடி தடியாக வரும். அதுதான் இதுக்கு அழகு. ஸோ அப்படியே பொரிச்சு எடுக்கணுங்க இதை. அந்த நான் முட்டையை வந்து நம்ம வேண்டிய ஷேப்பில் பிடிக்கலாம்னு பார்த்தீங்களா. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 12 முட்டை தான் எடுத்துருக்கோம். வெறும் வெள்ளை வெள்ளை மட்டும் தான் எடுத்துருக்கோம். நல்லா சின்ன சின்னதாக நம்ம ஆட்களே கிட்டத்தட்ட 9 பேர்கிட்ட இருக்கிறோம். அதெல்லாம் சின்ன சின்னதாக போட்டு எல்லாருக்கும் வர மாதிரி போட்டுக்கலாம்.
கோழி முட்டை காடை முட்டை சைஸில் ஆகுறீங்க.
நம்ம வேண்டிய ஷேப்பில் அப்படியே மொத்தமாக உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் பாதி உருட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நம்மளெல்லாம் கட்டுப்படி ஆகும். நல்லா சின்ன சின்னதாக அழகாக கோழி உருண்டை சைஸில் அப்படியே இறக்குறாங்க.
மிதமான சூட்டில்.
மிதமான சூத்தில் பதமாக இறக்குறாங்க.
இறக்குங்கோ இறக்குங்கோ.
இதில் ஷேப்பை பற்றிலாம் கவலையே பட வேணாங்க, நமக்கு எப்படி வேணாலும் போடலாம். நமக்கு தேவை ஒரு சுவையான முட்டை 65, வெள்ளை முட்டை.
அப்படியே மிதமான சூட்டில் பொரிக்கிறோம்ண்ணா.
அப்படியே ஆமாம், ரொம்ப சூடு இருந்தாலும் கருத்துரும். இந்த மாதிரி பதமாக அப்படியே பண்ணிக்கிறோம். முட்டை 65 சிறப்பாக நமக்கு தேவையான அளவுக்கு 65 பொரிஞ்சு வந்துச்சு. எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு செட்டு எடுத்தாச்சு, அடுத்த செட்டு போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ 65 போட்டு எடுத்துட்டாரு. இதுக்கு ஏதாவது மசாலா சேர்க்குறாரு, உருளி வச்சுட்டாரு, எண்ணெய் கையில் வச்சுன்னு இருக்காரு. என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
இப்போ எப்படி நம்ம முட்டை 65, அந்த வெள்ளை முட்டை 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு.
ஆ,
இப்போ வந்து அந்த 65 வறுவலாக்க போகிறோம்.
வறுவலா.
அந்த வறுவலுக்கு இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறோங்க.
ஓகே,
ஒரு 50லேருந்து 60 ml
65
ML.
கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு 10 பல்லு பூண்டை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், நல்லா வாசனைக்காக. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை,
வேறு லெவலில் வர மாட்டேங்குது முட்டை 65. ஆகா,
ஒரு 6 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி கீறி சேர்த்துக்கிறேங்க.
3 பச்சை மிளகாவை 6 கீறி இருக்கும்.
ஆமாம் ஐயா.
ஆமாங்க.
முன்னாடி நம்ம 65 மசாலா 65 போடும்போது காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்தோம். இப்போ இந்த வறுவலுக்கும் கலருக்காக சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வாசனைக்கு.
ஆர்டிஎஸ் நிறைய கை வசத்தை கையில் வச்சிருக்காருண்ணா.
கையில் விஷத்தை வச்சுருக்காரா?
கை வசம் வசம்.
கொஞ்சோண்டு இந்த மசாலாவுக்கு, வறுவல் மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு தூள். அவ்வளோதாங்க. இந்த வாசனையோட அப்படியே நம்ம வெள்ளை முட்டை 65 உள்ளே இறக்கி ஒரு பெரட்டு பெரட்டுனா ஒரு கோட்டிங் ஒன்று வரும் பாருங்க, வாசனையா.
இதுதான் அந்த மசாலா.
மசாலா என்னண்ணா அவ்வளோ வாசனையாக வருது, இதுதானான்னு சாதாரணமாக சொல்கிறேன்.
அப்படியே அந்த 65 கலர் கோட்டிங் வந்துச்சுங்களா?
ஆ, வந்துச்சுங்க கோலா உருண்டை.
சேம்
ப்ளஸ் அதோட அந்த வறுவலோட ஸ்மெல்லோட இதை சாப்பிடா அட்டகாசமாக இருக்கும். வெள்ளை முட்டையில் ஒரு 65 இப்படி தான் பண்ணணும்.
வெள்ளை முட்டை 65 ரெடி ஆகி போச்சு. இப்போ எடுத்து ருசிக்க போகிறோம்.
65 மட்டும் ரெடி ஆகலைங்க, 65 வறுவல் ரெடி ஆகி போச்சு. அப்படியே அந்த கருவேப்பிலை 65னாலே கருவேப்பிலை தானேயா, அதோட அந்த பச்சை மிளகா வேறு லெவலில் இருக்குயா சாப்பிட்றதுக்கு.
வெள்ளை முட்டை 65 வறுவல் ரெடி.
சிறப்பாக ரெடி ஆயிடுச்சு. சிறப்பா
மிக சிறப்பு.
டேஸ்ட் எப்படி இருக்கு பார்த்துடலாமா?
கொடுத்துட்டு ஐயா ஊருக்கு போகிறாரு, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ம்
பூண்டோட வாசனை, கருவேப்பிலை வாசனை அப்படியே இங்கேயே தனியாக தெரியுது.
ம் செம்மையாக வருதுங்க,
வறுவல் வறுவல் தானே. இதுவரையும் இந்த மாதிரி ஒரு வெள்ளை முட்டை 65 நான் சாப்பிட்டதே இல்லை. கண்டிப்பாக இப்போ தான் முத முறையாக ட்ரை பண்ணுறேன்.
அருமையாக இருக்குது. இந்த தெரியுதா?
தெரியுதுங்களா?
ம்
முட்டை அந்த மசாலா அதோடு சேர்த்து
தோரணையாக இருக்குண்ணா.
தோரணையாக இருக்கா?
தோரணையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் வீட்டில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
வர விருந்தாளிங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அசந்து போவாங்க. இது எதில் செஞ்சதுன்னு அவங்க அப்புறம் ட்ரை பண்ணுவாங்க வீட்டில் போய்.
கண்டிப்பாண்ணா, செம்மையான டேஸ்ட்டு. நம்ம ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் இன்னும் அவருடைய கைவசம்னா எங்கேயோ போக போகுது. சும்மா சாதாரணமாக செஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குண்ணா.
கருவேப்பிலை, பூண்டு, அது கூட அந்த காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு கோட்டு மேலே ஏறின உடனே இது லெவலே வேற மாதிரி ஆகி போச்சு.
பூண்டு,
சூப்பராக இருக்கு.
சிறப்பான ஒரு சிற்றுண்டி நம்ம ஆடியோஸ் மாலை நேரத்தில், அதுவும் அசைவத்தில் வந்து அசைத்துட்டாரு. செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல். வர விருந்தாளிங்களாம் சும்மா அசந்துருவாங்க. இதே மாதிரி புது புது சமையல்லாம் தொடர்ந்து வர காத்துன்னு இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
தெய்வ திரு தம்பிதுரை அவங்களோட 3வது வருஷம் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்தாங்க.
பாட்டி, உணவு எப்படி பாட்டி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
ஆத்மா சாந்தி, குடும்பம் நல்லா இருக்கு.
நன்றிங்கம்மா.
அம்மா, உணவு எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குமா.
நல்லா இருக்குங்களா?
ஆமாம், சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எப்படிங்க இருக்குது சாப்பாடு?
சாப்பாடு எப்படி இருக்குங்க?
தெய்வ திரு தம்பிதுரை மூணாவதோட நினைவுக்காக இந்த உணவு அழைச்சிக்கிறாங்கம்மா.
ஐயா, உணவு எப்படி இருக்கு?
தெய்வ திரு தம்பிதுரை அவங்க நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, 3வது வருஷம் நினைவு நாளுக்காக.
அம்மா, சாப்பாடு எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு எப்படி இருக்குங்க? தெய்வ திரு தம்பிதுரை அவங்க நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, 3வது வருஷம் நினைவு நாளுக்காக. ஐயா, எப்படி இருக்குங்க சாப்பாடு? தெய்வ திரு தம்பிதுரை அவங்களுடைய 3வது வருஷம் நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்தாங்க. நன்றிங்க.
உணவு எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஐயா, சாப்பாடு எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு.
தெய்வ திரு தம்பிதுரை அவங்களோட 3வது வருஷம் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
நன்றிங்க ஐயா. ஐயா, சாப்பாடு எப்படி இருக்குங்க ஐயா? தெய்வ திரு தம்பிதுரை அவங்களோட 3வது வருஷம் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்தாங்க.
அம்மா, இந்த உணவு எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ திரு தம்பிதுரை அவர்களுடைய 3வது வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க இந்த உணவு.
நன்றிப்பா.
அம்மா, இந்த உணவு எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ திரு தம்பிதுரை அவர்களுடைய 3வது வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க இந்த உணவு.
தெய்வ திரு தம்பிதுரை அவங்களோட 3வது வருஷம் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்தாங்க.
நன்றி நன்றி.
அம்மா, இந்த உணவு எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ திரு தம்பிதுரை அவர்களுடைய 3வது வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க இந்த உணவு.
தெய்வ திரு தம்பிதுரை அவங்களோட 3வது வருஷம் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்தாங்க.
பார்த்துருப்பீங்க, ரெண்டாக பிரித்து சூப்பராக சுவையாக பெரிய விருந்து வச்சிருக்கிறோம். இந்த உணவு எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலம் சென்ற சின்னத்துறை அவர்களின் அன்பான மகன் தம்பித்துரை அவருடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோர்கள் சார்பாகவும் ரோட்டோரம் பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இவங்களுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்று நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.